ஹாய் மக்களே, welcome to S Trendz. சித்தி அப்கமிங் பிடிஎஸ் அவங்க ஸ்டோரியில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வெண்ணிலா இஷ்யூஸ் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் சித்தி விஜய் வீட்டுக்கே வந்துடுறாங்க போல். சித்தி வந்ததெல்லாம் ஓகே தாங்க, ஆனால் இந்த பசு எப்படிங்க வந்தாங்க? பிரவீன் சார் இப்படி கேப்பே விடாமல் அடித்தா எப்படிங்க? அட்லீஸ்ட் ஒன் மந்த் ஆச்சு ஜெயிலில் இருக்க மாதிரி காட்டியிருக்கலாம். தப்பிச்சு வந்திருக்காரா இல்லை பெயில் வாங்கிட்டு வந்திருப்பாரான்னு தெரிலங்க. கொஞ்சம் நஞ்சம் தப்பாக பண்ணியிருக்காரு. வெண்ணிலாவை மர்டர் அட்டம் பண்ணியிருக்காரு, வெண்ணிலா மாமாவை கிட்னாப் பண்ணியிருக்காரு, ஹாஸ்பிட்டல்லேருந்து கோர்ட்டுக்கு வர வழியில் வெண்ணிலாவை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. இவ்வளோ பண்ணியும் அவருக்கு எப்படிங்க பெயில் கொடுக்குறாங்க? இதே விஜய் ப்ரூவ் பண்ண முடியாமல் ஜெயிலுக்கு போயிருந்தா ரொம்ப நாள் ஜெயிலில் இருக்கிற மாதிரி வந்திருக்கும். பசு அவரோட பவரை காட்டியிருக்காரு. சீரியலெல்லாம் லாஜிக் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம். பசு விஜய் வீட்டுக்கு வந்ததும் தாத்தாவையும் பாட்டியும் மிரட்டிட்டு இருக்காரு போலங்க. ஸோ விஜய் பசுவை பொழந்து கட்டிட்டு இருக்காரு. வெண்ணிலாவை கொலை பண்ண பார்த்ததுக்கு, விஜயை ஜெயிலுக்கு அனுப்புனதுக்குன்னு எல்லா கோவத்தையும் சேர்த்து வச்சு நம்ம சிங்கம் பசுவை கொலை வெறியில் தாக்கிட்டு இருக்குங்க. வெண்ணிலாவை ட்விஸ்ட் பண்ணி குழப்பி விட்டு மீடியா கிட்ட பேசி வச்சதுக்கே விஜய் பசுவை பொல பொலன்னு பொழந்தாரு. இப்போ பண்ண வேலைக்கு சும்மா விடுவாரா என்ன? அன்றைக்கி பசு விஜய் கிட்ட தனியாக மாட்டினாரு, அதனால் விஜய் சிறப்பாக செஞ்சு விட்டார். இன்றைக்கி எல்லார் முன்னாடியும் அடிக்க முடியாது, தடுத்துடுவாங்க. அதுதாங்க கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் விஜய் கொடுத்த அந்த உதை வேறு லெவலில். பசு பேசுகிற பேச்சில் தான் கடுப்பாகி விஜய் சித்தின்னு எல்லாரும் கிளம்பி காவேரி கூட்டிகிட்டு வரேன்னு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க போலங்க. எனக்கு அப்படி தான் தோணுது. காவேரி, கங்கா, சாத்திகா, சித்தி, விஜய், சாரதாமான்னு எல்லாரும் காவேரி வீட்டில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் காவேரியும் சாத்திகாவும் லைவ் வந்தாங்க. ஸோ காவேரி வீட்டில் ஒரு பெரிய சம்பவம் வெயிட்டிங்கில் இருக்குது. அநேகமாக ப்ரெக்னென்சி ரிவீலாக கூட சான்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. ஏதாச்சும் கலவரம் பண்ணி விஜய் காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். இந்த பிடிஎஸ்லாம் பார்த்தா இப்படி நினைக்கணுன்னு தான் எனக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் தாட்ஸ்லாம் வருது. என்ன ப்ராப்ளம் வேணால் வரட்டும், ஆனால் அதை விஜய் காவேரி சேர்ந்து ஃபேஸ் பண்ணட்டும். அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் நாங்கள் பார்க்க ரெடியாக இருக்கோம். ஆனால் இந்த சப்ரேஷன் ட்ராக் மட்டும் வேணாங்க. இந்த பிடிஎஸ்லாம் வச்சு அப்கமிங் ஸ்டோரி பற்றி நீங்கள் ஏதாச்சும் ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.